அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழண்ணலுடைய தமிழ் இலக்கிய வரலாறு பகுதியை பார்க்க போகிறோம். ஏற்கனவே முதல் பதிவாக பார்த்தீங்கன்னா ஒன்றிலிருந்து முப்பது வினாக்கள் நம்ம பார்த்துருப்போம். அதனுடைய தொடர்ச்சியாக அதன் பிறகாக இருக்கக்கூடிய வினாக்கள் நம்ம பார்க்கலாம். இது பிஜிடிஆர்பி, யூஜிடிஆர்பி, காலேஜ் டிஆர்பி படிக்கக்கூடிய நண்பர்களுக்கு பயனுடையதாக இருக்கும். முப்பத்தி ஒன்றாவது வினா, மதுரையில் திரமிள சங்கம் அமைத்தவர் பூஜ்யபாதருடைய மாணவர் வஜ்ரநந்தி. மதுரையில் திரமிள சங்கம் அமைத்தவர் யாருன்னா பூஜ்யபாதருடைய மாணவர் வஜ்ரநந்தி. ரெண்டாவது வினா, திகம்பரர்களின் சைவ நூல் லோகா விபாகம் என்ற செய்தியை குறிப்பிடுபவர் யாருன்னா தீவை சதாசிவ பண்டாரத்தார். இதில் ரெண்டு வினா இருக்குது. திகம்பரர்களுடைய சைவ நூல் அப்படின்னு கேட்டால் லோக விபாகம் அப்படின்றது. இந்த செய்தியை சொல்பவர் யாருன்னா தீவை சதாசிவ பண்டாரத்தார். முப்பத்தி மூன்றாவது வினா, அழகில் கலைத்துறை தழைப்ப அருந்தவத்தோர் நெறிவாடி உலகில் வரும் இருள் நீக்கி ஒளிவிளக்கு கதிர் போல் எழு நாயராக தோன்றியவர் யாருன்னா திருநாவுக்கரசர். இதே வினா வந்து அடுத்தது ரிப்பீட் ஆகும். இப்போ எழு நாயராக தோன்றியவர் அப்படின்னா திருநாவுக்கரசர். இதை பாடினவர் யாருன்னா சேக்கிழார். அழகில் கலைத்துறை தழைப்ப அருந்தவத்தோர் நெறிவாடி உலகில் வரும் இருள் நீக்கி ஒளிவிளக்கு கதிர் போல் என பாடியவர் என்ன சேக்கிழார். கதிர்விளக்கு போல தோன்றியவர் யாருன்னா திருநாவுக்கரசர் என பாடியவர் யாருன்னு கேட்டால் சேக்கிழார். முப்பத்தி ஐந்தாவது வினா, வடமொழியில் மத்த விலாச பிரகசனம் என்ற நகைச்சுவை நூலை எழுதினவர் யாருன்னா முதலாம் மகேந்திரவர்மன். வடமொழியில மத்த விலாச பிரகசனம் என்ற நகைச்சுவை நூலை எழுதியவர் யாருன்னா முதலாம் மகேந்திரவர்மன். முப்பத்தி ஆறாவது வினா, கும்பகோணம் புராணம், வேதாரண்ய புராணம், திருக்கானப்போர் புராணம் இதெல்லாம் பாடியவர் யாருன்னா அகோர முனிவர். கும்பகோண புராணம், வேதாரண்ய புராணம், திருக்கானப்போர் புராணம் எழுதியவர் அகோர முனிவர். முப்பத்தி ஏழாவது வினா, பழநித்தில புராணம் எழுதியவர் யார் அப்படின்னு சொன்னால் பாலசுப்ரமணிய கவிராயர். பழநித்தில புராணம் பாடியவர் பாலசுப்ரமணிய கவிராயர். முப்பத்தி எட்டாவது வினா, தலபுராணங்கள் பெருகிய காலம் அப்படின்னா இரண்டாம் வேற்றரசு காலம். தலபுராணங்கள் பெருகிய காலம் இரண்டாம் வேற்றரசு காலம். இது எந்த காலப்பகுதி அப்படின்னா ஆயிரத்தி அறுநூறுலேருந்து ஆயிரத்தி எட்நூறு வரைக்குமான காலப்பகுதியை தான் குறிப்பிட்றாங்க. முப்பத்தி ஒன்பதாவது வினா, நாடகம், கீர்த்தனை, விலாசம் மிகுதியாக தோன்றிய காலம் ஐரோப்பியருடைய காலம். நாடகம், கீர்த்தனை, விலாசம் இதெல்லாம் மிகுதியாக தோன்றிய காலம் ஐரோப்பிய காலம். நாற்பதாவது வினா, மகா வித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை எழுதிய தல புராணங்களுடைய எண்ணிக்கை பார்த்திங்கன்னா பதினாறு, பிள்ளை தமிழுடைய எண்ணிக்கை பத்து, அந்தாதியோட எண்ணிக்கை பதினாறு. அப்போ மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனும் தல புராணமும் வந்து பதினாறு, அதே மாதிரி அவர் பாடிய அந்தாதிகளுடைய எண்ணிக்கையும் பதினாறு. பிள்ளைத்தமிழ் அப்படின்னு சொல்லும்பொழுது நமக்கு பத்து பருவங்கள் ஞாபகம் வரும். அதனால பத்து அப்படின்றதையும் ஞாபகம் வச்சுக்கலாம். நாற்பத்தி ஒன்றாவது வினா, பக்தி இலக்கியத்திற்கு மகுடம் போல் விளங்கிய நூல் எதுனா திருவருட்பா. பக்தி இலக்கியத்துக்கு மகுடம் போல் விளங்கியது திருவருட்பா. நாற்பத்தி ரெண்டாவது வினா, தமிழ் தெய்வ வணக்கம் பாடிய புலவர் யாருன்னா பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை. தமிழ் தெய்வ வணக்கம் பாடியவர் பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை. நாற்பத்தி மூன்றாவது வினா, விடுதலை இயக்க பாக்களை புனைந்து வெடி விடிவெள்ளியாக திகழ்ந்தவர் சுப்பிரமணிய பாரதியார். விடுதலை இயக்க பாக்களை புனைந்து விடிவெள்ளியாக திகழ்ந்தவர் சுப்பிரமணிய பாரதியார். நாற்பத்தி நான்காவது வினா, தமிழ் இலக்கியத்தை வகைமை அடிப்படையில் பாகுபடுத்தியவர் யாருன்னா தமிழண்ணல். தமிழ் இலக்கியத்தை வகைமை அடிப்படையில் பாகுபடுத்தியவர் தமிழண்ணல். நாற்பத்தி ஐந்தாவது வினா, தமிழ் இலக்கியத்தை வ வகைமை அடிப்படையில் தமிழண்ணல் எத்தனை வகைகளாக பாகுபடுத்தினார் அப்படின்னா பத்து வகைகள். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா திணை இலக்கியம் வந்து சங்க இலக்கியம், அகம்புறம் என பிரிச்சிருக்காங்க. ரெண்டாவது நீதி இலக்கியம், மூன்றாவது காப்பி இலக்கியம், முற்காலம் இடைக்காலம் என்ற நிலையிலும், நான்காவது பக்திமய இலக்கியம் வந்து புத்தம், சமணம், சைவம், வைணவம் என்ற நிலையிலும், ஐந்தாவது சிற்றிலக்கிய அடிப்படையிலும், ஆறாவது இலக்கணம் பாட்டியல், நிகண்டு என்ற வேறுபாட்டு அடிப்படையில், ஏழாவது சமயத்துவ வகை சாத்திரங்கள், சித்தர் பாடல்கள், எட்டாவது வந்து உரை வகை, இலக்கிய உரை, இலக்கண உரை, சாத்திர உரை, மணிப்பிரவாள உரை, ஒன்பது இசை நாடக வகைகள், நாடக பாங்கு, நாட்டுப்புற இயல் பாங்கு, தேவாரம், திவ்ய பிரபந்தம், திருப்புகழ், தாயுமானவர் பாடல்கள், வள்ளலார் பாடல்கள், குரம், குறவஞ்சி, பள்ளு, கீர்த்தனை, நாடகம், தெருக்கூத்து வகை, மேடை நாடகங்கள் என்ற அடிப்படையிலும், பத்தாவதாக பார்த்திங்கன்னா மறுமலர்ச்சி வகைகள், கவிதை, கதை, கட்டுரை, நாடகம், திறனாய்வு, மொழியியல், நாட்டுப்புறவியல் என்ற அடிப்படையிலும் பிரிச்சிருக்காங்க. நாற்பத்தி ஆறு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் புலவர் வரலாற்றை பதினெட்டாம் நூற்றாண்டில் முறைப்படி கூறும் நோக்கத்தோடு எழுந்த நூல் அப்படின்னா தமிழ் நாவலர் சரிதை. தமிழ் புலவர் வரலாற்றை பதினெட்டாம் நூற்றாண்டில் முறைப்படி கூறும் நோக்கத்தோடு எழுந்த நூல் தமிழ் நாவலர் சரிதை. நாற்பத்தி ஏழாவது வினா, தமிழ் இலக்கிய வரலாற்றை முறைப்படுத்தி உரைக்க முற்பட்ட முதல் நூலாக விளங்குவது எதுனா தமிழ் இலக்கியம். இலக்கிய வரலாறை முறைப்படுத்தி உரைக்க முற்பட்ட முதல் நூல் அப்படின்னா தமிழ் இலக்கியம். நாற்பத்தி எட்டாவது வினா, தமிழில் முதன் முதலில் தோன்றிய இலக்கிய வரலாறு எழுதியவர் யாருன்னா கா சுப்பிரமணியம் பிள்ளை. தமிழில் முதன் முதலில் தோன்றிய இலக்கிய வரலாறை எழுதினவர் கா சுப்பிரமணியம் பிள்ளை. இவரை காசு பிள்ளை அப்படின்னு அழைப்பாங்க. நாற்பத்தி ஒன்பதாவது வினா, கிறித்துவமும் தமிழும், சமணமும் தமிழும், பௌத்தமும் தமிழும் என்ற அடிப்படையில் பிற சமயங்களோடு தமிழை ஒப்பிட்டு எழுதியவர் யாருன்னா மயிலை சீனி வெங்கடசாமி. ஐம்பதாவது வினா, சைவ இலக்கிய வரலாறு எழுதியவர் யாருன்னா ஔவை துரைசாமி பிள்ளை. சைவ இலக்கிய வரலாறு ஔவை துரைசாமி பிள்ளை.
ஐம்பத்தி ஒன்றாவது வினா, தமிழ் இலக்கிய வரலாற்று களஞ்சியம் எழுதினவர் யார் அப்படின்னா மதுசா விமலானந்தம். தமிழ் இலக்கிய வரலாற்று களஞ்சியம் நூல் எழுதியவர் மதுசா விமலானந்தம். ஐம்பத்தி ரெண்டாவது வினா, தமிழ் இலக்கிய வரலாற்றின் ஒரு பகுதி என்று தமிழண்ணல் கருதக்கூடியது எது அப்படின்னா உரையாசிரியர்கள் என்ற நூல் தான். தமிழ் இலக்கிய வரலாற்றின் ஒரு பகுதி என்று தமிழண்ணல் கருதக்கூடிய நூல் உரையாசிரியர். ஐம்பத்தி மூன்றாவது வினா, சிந்தனை களங்கள் என்ற நூலின் தமிழ் இலக்கிய வரலாறும் குறைபாடுகளும் என்ற கட்டுரையை எழுதியவர் என்ன? வாசுப மாணிக்கம். சிந்தனை களங்கள் என்ற நூலின் தமிழ் இலக்கிய வரலாறும் குறைபாடுகளும் என்ற கட்டுரை எழுதியவர் வாசுப மாணிக்கம். ஐம்பத்தி நான்காவது வினா, யாழ்ப்பாணத்தில் ஆங்கிலத்தில் தமிழ் புலவர்களை பற்றி எழுதியுள்ளவர் என்ன? சைமன் காசி செட்டி. யாழ்ப்பாணத்தில் ஆங்கிலத்தில் தமிழ் புலவர்களை பற்றி எழுதியிருப்பவர் சைமன் காசி செட்டி. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் எழுதியிருக்கிறாரு. ஐம்பத்தைந்தாவது வினா, பாவலர் சரித்திர தீபகம் என்ற நூல் எழுதியவர் ஆ சதாசிவம் பிள்ளை. பாவலர் சரித்திர தீபகம் என்ற நூல் எழுதியவர் சதாசிவம் பிள்ளை. ஐம்பத்தி ஆறாவது வினா, திராவிட பிரகாசிகை என்னும் தமிழ் இலக்கிய வரலாற்றை கூறும் நூல் எழுதியவர் என்ன? சபாபதி நாவலர். திராவிட பிரகாசிகை என்ற தமிழ் இலக்கிய வரலாறு கூறக்கூடிய நூல் எழுதியவர் சா சபாபதி நாவலர். ஐம்பத்தி ஏழாவது வினா, பிள்ளை. தமிழ் இலக்கிய வரலாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் எழுதினவர் எம் எஸ் பூர்ணலிங்கம் பிள்ளை. தமிழ் இலக்கிய வரலாற்றை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் எழுதியவர் எம் எஸ் பூர்ணலிங்கம் பிள்ளை. ஐம்பத்தெட்டாவது வினா, தமிழ்நாட்டை நாவலம் தன்பொழில் என அழைக்கும் வழக்காறு எவ்விலக்கியத்தின் மூலம் அறியப்படுகிறது அப்படின்னா பத்து பாட்டு நூல்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய பெரும்பாணாற்றுப்படையிலும் சிலப்பதிகாரத்தின் மூலமும் அறியப்படுகிறது. தமிழ்நாட்டை நாவலம் தன்பொழில் என அழைக்கும் வழக்காறு எவ்விலக்கியங்களின் மூலம் அறியப்படுகிறது? பெரும்பாணாற்றுப்படை, சிலம்பு. ஐம்பத்தொன்பதாவது வினா, இந்துமா கடலில் ஒரு கண்டம் இருந்து மறைந்ததாக எழுதியிருப்பவர் யாருன்னா ஹேகல். இந்துமா கடல்ல ஒரு கண்டம் இருந்து மறைந்ததாக எழுதியிருப்பவர் ஹேகல். அறுபதாவது வினா, வன்புகழ் மூவர் தன்பொழில் என்பது எதை குறிக்குது அப்படின்னா தமிழக பகுதியை குறிக்குது. வன்புகழ் மூவர் தன்பொழில் என்ற செய்தி எதை குறிக்குதுன்னா தமிழக பகுதி இருந்ததை பற்றி குறிக்க வருது. அப்போ இந்த பதிவில் பார்த்திங்கன்னா நம்ம தமிழனுடைய தமிழ் இலக்கிய வரலாறுலேருந்து முப்பது வினாக்கள் பற்றி பார்த்தோம். இந்த வினாக்கள் கட்டாயமாக உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம். தொடர்ந்து நம்ம learn tamil study சேனலில் பார்த்திங்கன்னா போட்டித் தேர்வுகளுக்கான வினாக்கள் வந்து போடப்பட்டிருக்கு. அதுவும் பிஜிடிஆர்பிக்கு அலகு வரியாக வினாக்கள் இருக்குது.